இப்போ தோப்பை விற்றுட்டு போயிட்டாங்க தோப்புக்காரங்க, பத்து ரூபா கூட கொடுக்காம. இதை நினச்சே எங்கள் வீட்டுக்காரர் இறந்து போனார். அதனால் நாங்கள் என்னமே செய்ய முடியலப்பா.
என்னத்தை சேர்த்து வச்சுருக்கோம்? பிள்ளைகளையும் கா காப்பாற்றணும். என்னமும் சேர்க்கலை, கடனோடவே இருக்கான்.
அறுபது வருஷமாக நான் பாடுபட்டது என் மிச்சம். சம்பளமெல்லாம் நான் வாங்கலை. களை எடுக்க போவேன், நெல் நாற்று நட போவேன், அம்முட்டு வேலையும் பார்ப்பேன், ஆம்பளை மாதிரி இதில் பார் போடுவேன், வாய்க்கா வெட்டுவேன், வரப்பு போடுவேன். அது கூட நான் வேலை செஞ்ச காசு வாங்கி நான் திங்கலையே சாமி. தின்றுந்தாக்க செத்தாலுங்க நான் சாவம்னு நான் சொல்ல முடியுமா? நம்ம வாங்கினோம் தின்றோம், இங்கே நான் சாவ முடியும் என்னத்துக்கு சொல்கிறோம்? பத்தாயிரம் கொடுத்து பத்தாயிரத்தை நான் வாங்கி என்ன செய்ய போகிறேன்? எத்தனை பத்தாயிரம் சம்பாரிச்சிருப்பேன்? ஆசிரி மடத்தில் மட்டும் கொண்டு சேர்த்துடாதீங்க. நம்ம வீட்டு சனத்தில் பழகிட்டு என்னை அனாதையாக கொண்டு மட்டும் சேர்த்துடாதீங்க சாமி. நான் வளர்த்த வளர்ப்புக்கு எனக்கு அனாதை என்ன தூக்க வேணாம். காக்கா கால் கூட திங்கிட்டு நான் இருக்கிறதுக்குல செத்தாலுங்கன்னு தான் சாவேன். இல்லைன்னு சொன்னாக்க இதை விட்டு போகவும் மாட்டேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் புகாரி. இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னா Madurai மாவட்டத்தில் வாடிப்பட்டி கிராமத்தில் இருக்கிறேன். இங்கே ஒரு தென்னந்தோப்புக்கு நடுவில் தான் இருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன் இப்போது. ஸோ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, இந்த வாடிப்பட்டி சோழவந்தான் சுற்றிலும் முழுக்க முழுக்க தென்னை சாகுபடி நடந்துகிட்டு இருக்கு. இந்த தென்னை சாகுபடியில் வேலை பார்க்குற தென்னந்தோப்பை காவல் காக்கிறவங்க கொத்தடிமைகளாக நடத்தப்படுறாங்க. கொத்தடிமைகள் அப்படின்னா ஒரு இடத்துல அடைச்சி போட்டு வச்சுட்டு சாப்பாடு இல்லாமல் கையில் விலங்கு மாட்டி அந்த மாதிரி கிடையாது. நவீன கொத்தடிமைகளாக இருக்காங்க, ஃபோர்ஸ்டு லேபர்ஸாக இருக்காங்க, வித்தவுட் சம்பளம். வே சம்பளம் இல்லாமல் தலைமுறை தலைமுறையாக வேலை பார்த்துட்டு இருக்க ஒரு நூறு நூற்றம்பது குடும்பங்கள் தன்னோட உரிமைக்காக கேள்வி கேட்க முடியாமல் அல்லோலப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி அந்த வீடியோ பார்க்க போகிறோம். தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என் பேர் மீனாட்சி. அறுபது வருஷத்துக்கு மேலே, அறுபத்தஞ்சி வருஷம் ஆச்சு நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து.
உங்கள் பேர் என்ன? நீங்கள் எத்தனை வருஷமா அங்கே இங்கே வந்து இருக்கீங்க?
அது நான் வந்து அறுபது வருஷம் ஆகுது சாமி.
ஆ, உங்கள் வயசு என்ன இப்போ?
எண்பத்தஞ்சு வயசு.
ஆ,
இப்போ அறுபது வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னமே இல்லை, இந்த வேலையை பார்த்து கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த கிடுக புண்ணா வேறு வேலை கூலி வேலைக்கு போகிறது இல்லை, எங்கேயும் போகிறதில்ல. இதுக்குள்ளேயே தண்ணியை கட்டி பார்த்து சின்ன பிள்ளைகளை பாம்பு அடித்தாலும் இல்லை என்ன அடித்தாலும் இல்லைன்னு இந்த ஆடு மாடுகளை மேய்ச்சதுக்குள்ளே இருந்துகிட்டே அறுபது வருஷமாக பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான்.
எங்கள் அப்பச்சி காலத்துலேருந்து கேட்குறோம். எங்கள் அப்பச்சி வந்து இங்கே இருந்திருக்காரு, அவங்க அப்பத்தா இருந்திருக்கு. இங்கே வந்து எங்கள் அப்பா பிறந்திருக்காரு.
அப்போல்லாம் சம்பளம்லாம் கிடையாது. என்ன துவரை மொச்சை இந்த மாதிரி வெள்ளாமை நடக்கும். அதை வேலை பார்த்தாங்கன்னா காப்பிடி அப்படி வச்சுக்கிட்டு குருதவள்ளி கம்பு கூழ் அந்த மாதிரியும் குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு.
ஓகே.
அரிசின்றதெல்லாம் இப்போ கொஞ்சம் எனக்கு தெரிய ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு எல்லா வீட்லையும் நெல்லிச்சோறுன்றதே ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்க.
ஸோ எப்படி இவங்க சம்பளமே வாங்காம வேலை பார்த்துருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு கேள்வி இருக்கு இல்லையா? சம்பளம் வாங்கினா இவங்க வேலை பார்ப்பாங்க, நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒருக்கா தென்னங்காய் பறிக்க வருவாங்க. ஸோ அப்படி பறிக்கும் பொழுது உங்களுக்கு நூறு காய் கொடுத்துருவாங்க. ஸோ நூறு காய் தான் உங்களுக்கான சம்பளம். அது போக இந்த தென்னங்கீத்து கீழே விழுது இல்லையா, அந்த தென்னங்கீத்தை அவங்க பின்னி தட்டியாக விற்றுக்கலாம், இல்லைன்னா விளக்கமாறா விற்றுக்கலாம். இதை மட்டும்தான் முழுக்க முழுக்க வந்து வருமானமாக வச்சு பிழைச்சிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி அப்போல்லாம் கம்பெனி இதுகெல்லாம் தொழில்கள்லாம் எதுவுமே கிடையாது. முதலாளி தோட்டம் வச்சிருக்கக்கூடிய முத உரிமையாளர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டால் தான் வாழ முடியும்.
ஆஹா.
அவங்களுக்கு மாடு மேய்ச்சி கொடுத்தா அந்த மாடில் கொஞ்சம் இருக்கும், பால் இருந்தால் அந்த மாதிரி இருக்கும், தண்ணி பாய்ச்சுன்னா அந்த கிடுகு மட்டையை வெட்டி விற்றோம்னா அந்த கிடுகு வச்சு கஞ்சி குடிக்கும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் காலமாக ரேஷனில் அரிசி போட்டதுனால கொஞ்சம் ஆதரவு கிடச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க.
Okay okay.
அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கிட்ட இருக்கவங்கள பெரும்பகுதி பாரு இருக்குன்னா தோட்டத்தில் இருக்கவங்க வந்து யாருமே பெருசாக முன்னேறல, அங்கே தான் இருக்காங்க. ஒன்று காய் வெட்டுவான், தேங்காய் வெட்டுற வேலைக்கு போவாங்க.
ம்
அப்படி அது மாதிரினா உழுகிற வேலை இருந்துச்சு. முந்தி மாடு வச்சு உழுவாங்க.
ம்
இந்த மாதிரி வேலை ஏதாவது இருந்துச்சு. ஆடு மாய்ப்பாங்க, ஆடுக்காரன் மாட்டுக்காரனுக்கு போய் சாப்பாட்டுக்காக தங்கி பண்ணைக்கு இருப்பாங்க. அவங்க மாட்டுக்காரன் அந்த மேய்க்கிறதுக்காக அவன் கஞ்சி ஊற்றுவான். இப்படி தான் வளர்ந்துச்சு. இந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் இந்த ஜவுளி பூங்கா வாண்டிப்பட்டி ஏரியா அந்த மாதிரி வரக்குனதே ஒரு தொழிலுன்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி தோப்புகளை இடையில இடையில ஒன்றும் இல்லாமல் இழந்திருப்பாங்கல்ல, அவங்களாம் அங்கே வந்து ஒரு பத்து முப்பது குடும்பம் திருப்பூருக்கு போயிட்டாங்க.
ஓஹோ ஓஹோ ஓகே.
இந்த இதை விட்டு இடம் பெஞ்சு போய் திருப்பூரில் இதில் இருக்காங்க.
இன்னைக்கு அந்த நிலங்களை வந்து மற்ற நிறுவனங்களுக்கோ அல்லது மற்ற உரிமையாளருக்கு விற்கும் பொழுது தான் நம்ம நமக்கான இடத்துல இருந்து அப்புறப்படுத்தப்படுறோமே அப்படின்னு நம்மளோட நிலத்துக்கான தன்னோட உரிமையை கேள்வி கேட்கறதுக்காக சம்பளமாக கேட்கும்போது உனக்கு பத்தாயிரம் தரேன், இருபதாயிரம் தரேன், நீ ஐம்பது வருஷம் வேலை பார்த்தாலும் சரி ஐநூறு வருஷம் வேலை பார்த்தாலும் சரி உனக்கு இவ்வளோ தான் என்னால் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு கேள்விகள் வரும் பொழுது இவங்களால ஏற்றுக்க முடியல, தனக்கான நியாயத்தை தேடி போராட ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
வர்ற காலத்தில் இப்போ தோட்டத்தை வந்தது விற்று இப்போ ஒரு வருஷம் ஆகுது.
ஓகே.
ஆறு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டை விற்கிறாரு. ஒரு கோடியே பாஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம்
விற்றுட்டு அந்த ரெண்டு பேர்களும் அவர் இங்கே இருக்கார், அந்த ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டாங்க.
ம்
அப்போ வாங்க அப்படின்னு சொல்லி இங்கிட்ட என்ன செய்வாங்கன்னா ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணி நாலு பேர் ஆறு பேர் உட்காந்து செஞ்சு பேசி ஒரு அமௌண்ட் மாதிரி கொடுப்பாங்க லாஸ்ட்டில்.
ம்
அப்படி இல்லை வாங்க பேச வர பேச வர இன்னைக்கு வர நாளைக்கு வர அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்பா கொஞ்சம் முடியாமல் இருந்தார். இது என்னைக்கு இன்னைக்கு இனிமே அதுலேயே மன உளைச்சலாக இதாக இனிமேல் கண்ணா ஆபரேஷன் பண்ணிட்டு இருந்தார். திருப்பி அவங்க பேசுறதுலேயே அந்த இதுலேயே அவருக்கு அட்டாக் ஆகி இறந்துட்டார்.
இப்போ தோப்பை விற்றுட்டு போயிட்டாங்க தோப்புக்காரங்க, பத்து ரூபா கூட கொடுக்காம. இதை நினச்சே எங்கள் வீட்டுக்காரர் இறந்து போனார். அதனால் நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியலப்பா.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வாங்கிக்க அப்படின்னாரு.
ம்.
என்னப்பா எங்கள் அப்பச்சி இருந்திருக்காரு, திருப்பி எங்கள் அப்பா பிறந்திருக்காரு.
ம், ம்.
இன்றைக்கி எங்கள் அப்பா இறக்கும்போது அறுபத்தோரு வயசு.
ஆஹா, ஆஹா.
அவங்க வீட்டுகளுக்கும் தெரியுது இறந்து போனார்.
ம்ஹும்.
நீங்கள் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறீங்க, ஒரு மனசாட்சி இல்லை, பேசிக்கிறவங்ககிட்ட விட்டோம். திருப்பி ஒன்று எண்பதுன்றாங்க, இல்லை அது முடியாதுன்னு சொல்லிட்டோம். இங்கே வந்து ஒரு நாள் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ரெண்டு ரூபா தரமாங்க, இல்லைங்க முடியாதுன்னு சொல்லாமே. அப்புறம் என்ன சொன்னா, அவர் மச்சினைங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவர் ஒருத்தர் பேர் ராஜு, அதுக்கடுத்து இன்னொருத்தர் பேர் ரமேஷ். அவங்களும் கூட வந்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அந்த சின்ன பையன் பையன் ஏதோ பொறுப்பில் இருக்கா போல இருக்குது.
ஓகே, ஓகே.
அவங்கெல்லாம் சேர்ந்து செஞ்சு வாடிப்பட்டி காவல் ஆய்வாளர் வளர்மதி அவங்ககிட்ட இந்த மாதிரி தோட்டத்தில் வந்து அராஜகம் பண்ண சொல்கிற மாதிரி ஒரு பொய் புகாரை கொடுத்து என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க.
ஆ.
அப்போ அந்த அம்மா எனக்கு விசாரிக்க கூப்பிட்றாங்க. அப்போ நானும் போகிறேன். என்ன பண்ணுறேன் அம்மா, நான் அறுபத்தொரு வருஷம் இருந்திருக்கேம்மா, ஊதியம் எதுவுமே வாங்கலை, அதை வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்பொழுது, அடுத்தவங்க சொத்தை விற்றுட்டாங்க, சொத்தை விட்டு வெளியேறா, நீ ஏன் அங்கே இருக்க, இப்போதைக்கு அடுத்தவன் செத்துடா, நீ உனக்கு என்ன அங்கே வேலை அப்படின்னு சொல்லி அந்த வளர்மதி அம்மா பேசினாங்க. அப்போ அந்த அம்மையார்ட்ட நான் சொன்னேன், அம்மா சொத்து வந்து விற்றுட்டாங்கன்றது உண்மைதான், எங்களுக்கான கூலி பாக்கி இருக்குது, கூலி பாக்கியை கொடுக்காம நம்ம எப்படிம்மா வெளியேற முடியும், ஒரு இது வேணாமாம்மா, நீங்களே கேட்டு கொடுங்கம்மா அப்படின்றான்.
ம், ம், ம்.
எவ்வளோ கேட்குறேன் அம்மா, எனக்கு குறைஞ்ச ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரத்துனாச்சும் போட்டு கொடுக்க சொல்லுங்கம்மா அப்படின்னு. உனக்கு என்ன கூலி, வெளியேறலை, உன் காலைல அவங்க தோட்டத்தில் வந்து காய் தட்டவங்க ஏதாச்சும் நீ மறைச்சினா உன்னை நான் ரிமாண்ட் பண்ணிடுவேன், நீ உள்ளே இருக்கக்கூடாது, வெளியில் போடா அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்க.
ஏன் இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படலை அப்படின்னா அதை வந்து ஒரு சென்டிமெண்டலாக பார்க்குறாங்க. இது நம்ம முதலாளிகள் நமக்கு வாழ்க்கை கொடுத்துட்டாங்க, ஸோ அவங்க இடத்துல நம்ம வேலை பார்க்குறோம், அதுக்கு நமக்கு ப- பதிலுக்கு அவங்களுக்கு வேலை பார்த்தாகணுன்ற ஒரு மாயைக்குள்ளேயே சிக்கி உழண்டு அஹ், பல தலைமுறைகள் கடந்து வந்துட்டாங்க. அதில் இன்னைக்கு நம்ம பார்க்குற ரவீந்தர் வந்து முதல் முறையாக கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. அது முதலாளிகளுக்கு கோபத்தையும் அஹ், அதிகாரிகளுக்கு ஒரு வெறுப்பையும் உண்டு பண்ணுது.
இந்த மாதிரி தோட்டத்துக்காரங்கிட்ட இருந்துட்டு அவங்ககிட்ட நீங்கள் கூலி வாங்கின இவ்வளோ நாள் வரைக்கும் அவங்ககிட்ட வாழ்ந்தீங்க, தின்றீங்க, சாப்பிட்டீங்கன்னு எல்லாம் இருக்கு இல்லையா, அதை மீறி காசு வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் விளங்காமல் போயிடுவீங்க, நீங்கள் நாசமாக போயிடுவீங்க, இந்த ஏரியா சாமி உங்களை கேட்கும் கொல்லும் அப்படின்னு சொல்லி சொல்லி பயமுறுத்தி வச்சுருக்காங்க.
ஓ. ஆஹா.
அதனால் இந்த மாதிரி ஆளுகளை வரமாட்டேன்றாங்க. அதே மாதிரி நீ கொடுக்குற காசை வாங்கலைன்னா உங்கள் குடும்பம் விளங்காமல் போயிடும், இந்த மாதிரி சொல்லி ஒரு மைண்ட் செட்லேயே மக்களை புறாத்தையும் உருவாக்கி உருவாக்கி வச்சுருக்காங்க. இப்போ என்கிட்டயே தோட்டத்துக்காரங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் சொல்கிறது அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டேன், அவன் பஸ் அடிச்சு செத்து போயிடுவேன், அவங்க அப்பா மாதிரி அவனும் அட்டாக்கம் செத்து போயிடுவேன் அப்படின்னு ஆளுகிட்டலாம் சொல்லியிருக்காங்க.
ம். ம்ஹும். ம்ஹும்.
இந்த மாதிரி இந்த ஏரியாவில் பிரச்சனை இருக்குது. இப்போ அதில் நான் ஒரு ஆள் தான் இந்த மாதிரி வெளியிலேயே வந்து சொல்கிறதுக்கு வந்திருக்கேன்.
ம்ஹும்.
இதில் மற்ற தொழிலுக்கும் இந்த இதில் கூலி தொழிலுக்கும் ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் வந்து ஒன்று தண்ணி பாய்ச்சல் இல்லாமல் ஒன்று கிடுகோ இல்லை இதே இந்த மாதிரி வேறு தொழில் இல்லாமல் இதுலேயே இருப்பாங்க.
ம். ம்ஹும்.
இதுங்க தடார் இன்னைக்கு வெளியேற்றி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கே போய் வைக்கிறது, திருப்பி இந்த தொழில் எங்கே போகிறதுன்னு தெரியாது. இப்போ கம்பெனி தொழில் செய்கிறாங்கன்னா இந்த கம்பெனி இல்லைன்னா இன்னொரு கம்பெனி போயிடலாம்.
இன்னொரு கம்பெனி.
ஆனால் வேளாண் தொழில் அப்படிலாம் இல்லை. இன்றைக்கி இந்த தொழிலை விட்டு கைவிட்டுட்டோம் அப்படின்னா தெருவில் தான் நிற்கணும், வேறு இதெல்லாம் இருக்காது.
ம்ஹும்.
அது இன்ன தேதி வரையிலும் எங்களுக்கு சம்பளம் எதுவும் கிடையாது. ம் அங்கே எங்கள் வீட்டுக்காரர் இருக்கையிலேயே சம்பளம் வாங்கவும் இல்லை, வைக்கவும் இல்லை. அப்போ வந்து ஒன்றும் கஷ்டம் தோணலை. அங்கிட்டு இங்கிட்டு வேலைக்கு பிள்ளை குட்டியெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு வேலைக்கு போகிறதுனால அங்கே தண்ணி கட்டுறவங்க நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் கட்டுவார், நாங்கள் அங்கிட்டு இங்கிட்டு வேலைக்கு போயிடுவோம். அதனால் ஒன்றும் கஷ்டம் தோணலை. இந்த கிடு இதுகளை பண்ணதுனால எங்களுக்கு கஷ்டம் தோணலை. இப்போ தான் கஷ்டம். என்னத்தை சேர்த்து வச்சுருக்கோம்? பிள்ளைகத்தையும் கா காப்பாற்றணும். என்னமும் சேர்க்கலை, கடனோடவே இருக்கான்.
இந்த ஜேர்னியில் நம்ம சிலரை பார்க்கும்போது பேச்சியம்மாளை சந்தித்தோம். பேச்சியம்மாளுக்கு இன்றைக்கி வயசு எண்பத்தஞ்சு. அவங்களுக்கு கிட்டத்தட்ட அறுபது வருஷமாக அவங்க ஒரு தன்னோட தோப்பில் அவங்க தான் அந்த தென்னங்கன்னை நட்டு வச்சு அதை ஒரு தோப்பாக மாறுற வரைக்குமான ஒரு சூழலை பார்த்தவங்க.
அறுபது வருஷமாக நான் பாடுபட்டது மிச்சம். சம்பளமெல்லாம் நான் வாங்கலை.
அறுபது வருஷமா சம்பளம் வாங்கவே இல்லையா?
சம்பளம் பத்து ரூபா நான் வாங்கி திங்கலை. நான் தான் கொடுத்துருப்பேன். களை எடுக்க போவேன், நெல் நாற்று நட போவேன், அம்முட்டு வேலையும் பார்ப்பேன், ஆம்பளை மாதிரி இதில் பாரு போடுவேன், வாய்க்கா வெட்டுவேன், வரப்பு போடுவேன். அது கூட நான் வேலை செஞ்ச காசு வாங்கி நான் திங்கலையே சாமி. தின்றுந்தாக்க செத்தாலுங்க நான் சாவ நான் சொல்ல முடியுமா? நம்ம வாங்கினோம் தின்றோம், இங்கே நான் சாவ முடியும் இடத்துக்கு சொல்கிறோம்.
ஏன் கேட்கலையா? எப்போ உங்க வேலை பார்க்குறேன்பா, காசு கொடுங்க சம்பளம் கொடுங்க கேட்கலையா நீங்க?
எங்கள் வீட்டுக்காரர் கேட்பாரு, இந்த வரப்பை போட்டுறியா அப்படின்னு சொன்னால், வரப்பு போட்டால் எவ்வளோடா சம்பளம் கொடுப்பேன்?
ம்.
ஏய் பின்னாடிக்கு இதில் நமக்கு ஒரு பணம் இருக்குது, அவன்கிட்ட போய் என்னத்தை போய் காசு கேட்குற? ஏன் தம்பி ஏன் தம்பின்றே நான் பாராட்டிட்டேன். அவன் திடுதுப்புன்னு செத்து பண்ணேன். மயம் இருந்துக்கிட்டு ஆட்டம் போடுறியான்.
இப்போ என்ன சொல்றாங்க? இப்போ
இப்போ பத்து ரூபா கொடுக்குறாங்களாம். நான் வெளியே இருக்கணுமா?
பத் பத்தாயிரம் ரூபாயா?
ஆமாம் ஆமாம், பத்தாயிரம்.
அறுபது வருஷம் வேலை பார்த்ததுக்கு பத்தாயிரம். ஆ ஆ
இன்னைக்கு இவன் வந்து என் காடு என் காடுன்னு சொன்னாக்கா நான் காட்டை தூக்கிட்டு போகலையே சாமி. பிள்ளையெல்லாம் அது அதுக்கு பாட்டுக்கு நல்லாத்தான் போய் இருக்குங்க.
ம்.
நான் அவன் காட்டை நான் தூக்கிட்டு போகலைல்ல.
இப்போ என்ன சொல்றீங்க? பத்தாயிரம் தரேன்னு சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க?
நான் நான் என்ன சொல்கிறேன், ஒரு மூணு சென்ட் எங்கே நின்றாலும் இங்கே இல்லாட்டாலும் எங்கே நின்றாலும் வாங்கி கொடு. நான் ஸ்டேஷன்லேயே அதை சொன்னேன்.
ம்.
ஒரு மூணு சென்ட் எங்கே நின்றாலும் வாங்கி கொடுங்க, நான் கிளம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
மூணு சென்டெல்லாம் கொடுக்க மாட்டோம், சாக நட்டிக்கு அந்த ரெண்டு சென்டில் விளங்கிக்கிறட்டும், அவன் தண்ணி ஆளுகெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த முட்டு சுச்சியை வச்சு எடுத்துக்கிடுவேன்.
ம். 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 ம்.
அதெல்லாம் பூரா பிடுங்கி போட்டு மாடு உள்ளுக்க கட்டக்கூடாதுன்னு சொல்லி மானுவத்தில் கிடக்கு மாடு.
ம்.
ஆ இந்த கொடுமையெல்லாம் உண்டுமாய்யா? அங்கே வந்து பாருங்கய்யா நம்ம இருக்கிற பிழப்ப. இந்த கொடுமையெல்லாம் உண்டுமா? நான் அந்த காட்டை தூக்கிட்டு போகிறோம்னு சொன்னேன்னா
என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு நீங்கள் பணம் கொடுக்க வேணாம், எனக்கு எதுவுமே பண்ண வேணாம், நான் சாகுற வரைக்கும் இந்த இடத்துல இருந்து வாழ்ந்து செத்துட்டு போயிடுறேன், நான் என்னை விட்டுருங்க, நிம்மதியாக இருக்க விடுங்கன்னு சொல்லி அவங்க முதலாளிகளை கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு முறையான பதில் கிடையாது. அவங்கள அடித்து கொடுமைப்படுத்தி அவங்கள இன்னும் காயப்படுத்துகிறாங்கன்றதான் வேதனைக்குரிய விஷயமா இருக்குது.
அப்படியெல்லாம் நான் பிழ பழச்சனியா நான் பத்து காசு வாங்கி திங்கலையே, தின்றுந்தாக்க எனக்கு வயிறு இப்படி கொதிக்காத. இப்போ வந்து இருந்தாலும் அடிச்சு பிடிச்சி தள்ளி அப்படின்ட்டாக்க பூராத்தையும் பிடுங்கி போட்டு மாடு கட்டின கொட்டத்தெல்லாம் பிரித்து போட்டு அந்த கல் தூணெல்லாம் பிடுங்கி போட்டு இந்த அங்கிட்டு கொஞ்சம் போல் சீட்டி ஓட்டிருக்கேன்.
ம்
அந்த சீட்டி அந்த செவரை அதை பிடிச்சி அங்கிட்டு தள்ளி விட்டுட்டா. நானாக வச்சேன்.
ம்.
படுதாயை போட்டு கட்டி வச்சிருக்கேன் சாமி. ராத்திரிலாம் சர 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 சரண்டுங்க அந்த படுதாய்க்குள்ளே போட்டால் ஒரே ஓடா போடு, இல்லைன்னாக்கா என்கிட்ட வராத அப்படின்னு சொல்லிட்டு படுத்து கிடந்தேன். அந்த கிழமை எனக்கு காவலுக்கு இருந்தேன்ல, அடுத்து விரட்டி விட்டுட்டீங்கல்ல, நீங்களா வந்து இந்த நடுக்காட்டில் இருப்பீங்க.
ஆமா.
அந்த அளவில் இருந்து பல போட்டிக்கிட்டு இருக்கேன் சாமி. இந்த தம்பியை கல் நான் இருக்கிறதுல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கனே பாட்டி இருப்பேன். தண்ணியை மூட்டுக்கு விட்டு அதுக்குள்ளே தான் நேற்று தெரிஞ்சிச்சு பாவம். பத்தாயிரம் கொடுத்து பத்தாயிரத்தை நான் வாங்கி என்ன செய்ய போகிறேன்? எத்தனை பத்தாயிரம் சம்பாரிச்சிருப்பேன்? ஆ, உன் காட்டில் சம்பாதிக்கலை.
ம்.
இந்த வெளியே மம்பட்டியை தூக்கிட்டு இந்த வெளியே ஆம்பளை கூடத்தே வேலைக்கு போவேன், பொம்பளை கூட கூட போக மாட்டேன். ஆ, என்னை ஆசிரி மடத்தில் மட்டும் கொண்டு சேர்த்துடாதீங்க.
போதும்.
நான் மூட்டு சனத்தில் பழகிட்டு என்னை அனாதையாக கொண்டு மட்டும் சேர்த்துடாதீங்க சாமி. ஸ்டேஷனில் சொன்னாங்க, இந்த பாட்டி இந்த தாத்தாவை அனாதையில் கொண்டு சேர்த்துருவான் அப்படின்னு சொல்லி.
ம் ம்.
நான் வளர்த்த வளர்ப்புக்கு எனக்கு அனாதை என்ன தூக்க வேணாம். காக்கா கால் கூட திங்கிட்டு நான் இருக்கிறதுக்குள்ள செத்தாலுங்கன்னு தான் சாவேன். இல்லைன்னு சொன்னாக்க இதை விட்டு போகவும் மாட்டேன்.
இப்போ நாளைக்கெல்லாம் உங்க இடத்த வித்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா யாருக்கு எதுவும் கிடையாதுங்களா?
அது கிடையாது. என்னத்துவோ அவங்க பார்த்து பிரியத்தில் கொடுக்குற மாதிரி தான். நீங்கள் வந்து எனக்கு இவ்வளோ கொடுங்க இத்தனை வருஷம் அப்படின்லாம் கேட்க முடியாது.
ஓ.
இங்கே ஒருத்தர் சின்னாண்டின்னு ஒருத்தர் வெளியேறினாங்க. ஒரு மூணு லட்ச ரூபா கொடுத்தாங்க.
ம்.
கட்டப்பஞ்சாயத்து இது மாதிரி பேசி கொடுத்து போகிறாங்க.
எத்தனை வருஷம் இருந்ததுக்கு?
அவர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் இருந்திருப்பார்.
அப்பா. ஆ.
அதுக்கு அடுத்து அதுக்கு முன்னாடி குள்ளம்மாங்கன்னு சொல்லி ரெண்டு பேர் இருந்தாங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது இருபத்தஞ்சி ரூபா இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து போங்கன்ட்டாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே பழனியாண்டி சந்தனா அப்படின்னு சொல்லி அவர் கெஞ்சி சொட்டம்னு சொல்லுவாங்க, அங்கே இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து வெளியேற்றிட்டாங்க. அப்புறம் பியக்கார் தோட்டத்தில் செல்லம்மான ஒரு அம்மா இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு பதினேழு ரூபாய் நம்ம கொடுத்தாங்க. ஒரு நம்ம இந்த விவசாயி வந்து சம்பளம் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, தொழிலாளிக்கு சம்பளம் கொடுத்து வாழ்ந்துறோம் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய விளைபொருட்கள் விற்கக்கூடிய விலைவாசி இதுகளை பார்க்கும் போது செய்யும்போது அவர் தோட்டங்களை விற்றுடணும், மாறணும்ல.
ம்.
ஆனால் இங்கே நூறு ஆண்டு நூற்றம்பது ஆண்டு ஒரே ஆள் ஆளுகிட்டே ஒரே சமயத்தில் எப்படி நிலம் இருக்குது? அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, அங்கே வேலை பார்க்குற ஆளுகளுக்கு ஊதியம் கொடுக்குறது இல்லை.
கொடுக்குறதில்ல. ஆ ஆ.
ஊதியம் கொடுத்தா தானே உனக்கு நஷ்டம் தெரியும், நஷ்டம் தெரியும்.
கஷ்டம். ம் ம் ம்.
அப்போ அதை கொடுக்கலைன்னா அந்த ஊதியம் அவங்களுக்கு என்ன ஆயிருதுன்னா சொத்தாயிருது.
சொத்தை. புரியுது புரியுது.
இப்படி தான் காலங்காலமாக கடந்து இருக்குது. அது ஏன்னா நூறு ஆண்டு நூற்றம்பது ஆண்டு இவ்வளோ மாற்றத்தையும் ஒரே நபர்கிட்ட எப்படி இடம் இருக்குது?
அப்போ காரணம் என்னென்னா, அங்கே நாங்கள் மாதிரி உழைக்கிறோம் இல்லையா, எங்களுக்கு சம்பளம் கிடையாது, கொடுக்குறது கிடையாது. சம்பளம் கொடுத்தா அவங்களுக்கு அது இருக்காது. எங்களுடைய சம்பளம் அவங்களுடைய சொத்தாக இருக்குது. ஏன்னா தரிசாக இருக்கக்கூடிய நிலங்களை மரங்களாக, வேளாண் பயிர்களாக, சாகுபடிகளாக மாத்திரம் இல்லையா, மாற்றும் போது நாங்கள் உழைக்கிறோம் இல்லையா, எங்கள் உழைப்பு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம். ம். ம்.
அது நாங்கள் உழைக்க நாங்கள் எங்கள் உழைப்புனால அந்த சாகுபடியில் வருமானம் வருது. இப்போ இப்போ நாங்கள் தென்னை உழைக்கிறோம், தென்னைக்கு தண்ணி பாய்ச்சுறோம், காவை காக்கிறோம், அதுக்கு உர வைக்கும் போது பரவாக்கிறோம்ல. இது என்ன காய்ச்சி தேங்காய் கொடுக்குது இல்லையா, அந்த தேங்காய் அப்படின்னா அவங்க சொத்து, நம்ம சொத்துல அவன் இருக்கான் அப்படின்ற ஒரு த்ரெட்டில் அவங்க வாழ்கிறதுனால அப்போ அவங்களுக்கு என்ன தெரிய மாட்டேங்குதுன்னா, இவ்வளோ தூரம் மரம் அந்த வளர்க்குறதுக்கு அவனுடைய உழைப்பு பின்னாடி நமக்கு இருந்திருக்கு.
ம்.
ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கோம், அறுபத்தஞ்சு நாள் நாற்பது நாளைக்கு ஒரு திருப்பி தேங்காய் வெட்ட வரோம், வெட்டிட்டு நம்ம திருப்பி போயிடுறோம், அப்போ போயிடுறோமே. அப்போ அதுக்கு பின்னாடி எப்படி வந்துச்சுன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த மனப்பானம் இல்லாமல் அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, என் தோட்டத்தில் தானே நீங்கள் இருக்கீங்க செய்கிறீங்க, அப்போ உங்களுக்கு என்ன புரியும்? அப்போ கேட்டிங்கன்னா உங்கள் அந்த பூமி உங்களை கேட்கும், இந்த சாமி பெருமாள் கேட்கும், முத்தாரம்மன் கேட்கும், இந்த மாதிரி சொல்கிறதுனால பயந்துட்டு கேட்குறது செய்கிறது இந்த மாதிரி இல்லை. அப்போ என்னுடைய மாமா மகன் ஒருத்தர் வந்து கம்யூனிஸ்ட், அவருக்கு நல்லா அந்த தியரியில் படித்தார். அவர் சொல்லி தான் எனக்கே தெரியும், ஓ நம்ம உழைப்புல தான் இருக்கா அப்படின்னு. அது வரைக்கும் எனக்கே தெரியாது, ஓ இப்படிலாம் நமக்கு இருக்கா, இப்படிலாம் சட்டங்கள் இருக்கா, இப்படிலாம் ஊதியம் கொடுக்க வேண்டியது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் சொன்னாங்க, உங்கள் உழைப்பு தான் உபரியாக மாறி அவங்களுக்கு சொத்தாக வருது, அதுதான் மூலதனம் அப்படின்னு அவங்க சொன்ன பின்னாடி எனக்கு தெரியும்.
ம்ஹும்.
அது வரைக்கும் எங்களுக்கு எங்கள் அத்தா எங்கள் தாத்தா கிறுக்கா இருந்ததா மெண்டலாக மாதிரி வச்சுக்கோங்க, விவரமே தெரியாமல் இருந்திருக்காரு அடிமையாக. எங்கள் அப்பாவும் அடிமையாக இருந்துட்டார், நானும் அடிமையாக இருந்து இப்போ தான் அந்த அடிமைத்தனத்தில் வந்து நாலு பேர்த்துக்கு சொல்லி இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன்.
ம்ஹும்.
அறுபத்தோரு ஆண்டுகாலில் எந்த இதுவுமே இல்லை. இப்போ எங்கள் மற்றவங்கன்னா நானே தோட்டம் பார்க்குறது, மோட்டார் வேலையெல்லாம் நானே பார்ப்பேன், இப்போ இது போடுவேன்.
ம்ஹும்.
அவர் ஓனர் இது மோட்ரு நாங்கள் இறக்குவோம்.
ம்ஹும்.
எத்தனை நாள் நம்ம மோட்ரு இறக்கும்போது கிணத்துக்குள்ளே இறங்கிட்டு இப்போ தான் வந்து இந்த நீர்மூழ்கிலாம், அப்போ நீர்மூழ்கி இல்லாமல் கம்மாவைக்கு மாறின மாதிரி ஸ்டட்டு மோட்டுன்டுவாங்க.
பெட்டு போட்டு
ஆமாம், போட்டு இரும்பு பைப்புலேயே பைப்பு மாட்டுவாங்க.
ம்ஹும்.
அதெல்லாம் இறக்குறது வந்து சாதனை, கை வலிக்கும், கண்ணு மூழி புதுங்கும், அதில் இறங்கி போகணும். நான் உள்ளே இறங்கியிருக்கேன், அவங்க சொத்து வச்சுருக்கிறதுனால உள்ளே இறங்குனா நம்ம செத்து போயிடுவோம்னு சொல்லிட்டு கூலி வேணும்னு சொல்லி என்னை இறங்க சொல்லுவார். நான் இறங்கியிருக்கேன் எத்தனை நாள். அவங்களுக்கும் ஒரு எண்ணம், அதில் நம்ம என்ன கூலி தானே, நமக்கு என்ன சொத்து இருக்குது, நம்ம ஏன் மட்டுக்கிட்ட இழந்தா இழந்துட்டு போகிறோம் நம்ம உயிர் அப்படின்னு சொல்லி பணைய வச்சு எத்தனை நாள் உள்ளே இறங்கிட்டு அந்த தண்ணி வடியும் போது பாசம் இருக்கும் செவர் ஓரங்கள்லாம் ஏற முடியாது, வழுக்கும், ரொம்ப சித்திரவதை பண்ணி தான் ஏறணும்.
ஸோ இவ்வளவு பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறதுக்கு அரசாங்கத்தையும் அதிகாரிகளையும் தேடி போனால் அவங்களுக்கே இதுக்கான விடிவு தெரியல. இது என்ன பிரச்சனை, இது என்ன மாதிரி பிரச்சனை, பாண்டட் லேபர்ஸ்னால் என்ன மாதிரி பாண்டட் லேபர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு முறையான சட்டமைப்போ இல்லை முறை முறையான ஒரு தீர்வோ அவங்களாலே பார்க்க முடியல.
காவல்துறை அடக்குமுறை போனேன், ரிமாண்ட் பண்ணுவேன், காவல்துறை ஒரு பக்கம் மிரட்டுது.
இந்த முதலாளிகள்லாம் அவங்கெல்லாம் சில அமைப்புகளை வச்சுக்கிட்டு அந்த ஊர் கிராமத்துகளில் ஒரு போலி பிரபாகரன் சாமி இந்த மாதிரி சொல்லி மிரட்டுறது, இந்த மாதிரிலாம் நான் செய்கிறாங்க. இத்தனையும் செஞ்சு தான் நான் வந்து என்னென்னா, நான் ஒரு ஆள் வந்து இந்த அரசாங்கத்துக்கு தெரிவித்து இந்த சட்டத்துக்கு அப்புறம் மக்களை தெரிஞ்சு ஒரு நிவாரணம் வாங்கி கொடுத்தேன்னா எல்லா பேருக்கும் அதை கிடச்சிரும்.
கண்டிப்பா.
அதாவது இப்போ இருக்கக்கூடிய நவீனத்துவத்துக்கு தகுந்தாறு போல கொத்தடிமை நவீனத்துவமாக மாறுதுன்றதை அரசு கவனிக்க மாட்டேங்குது.
ம்.
அது மிகுந்த வருத்தமாக இருக்குது.
ம்ஹ்ம்.
அதை தெரிஞ்சுக்கிட்டு நவீனத்துவத்துக்கு தகுந்த மாதிரி சம்பளமே இல்லாமல் வெளியில் போய் வேலை பார்க்குறது, உள்ளே வர்றது, அந்த மாதிரி தன்னையும் மாற்றிக்கிறது.
ம்ஹ்ம்.
அந்த முதலாளிகளும் உருவாங்க, அவங்களும் மாற்றி மாறிக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா, அரசாங்கம் வந்து நீங்கள் ஏற்கனவே ஒரு ஒரு பட்டியல் வச்சுருக்காங்க, குறைந்தபட்ச ஊதியமும் வச்சுருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
எட்டு மணி நேரத்துக்கு ஐநூற்றி எழுபது ரூபான்னு அவங்க ஒன்று வச்சுருக்காங்க.
ம்.
நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் பணியாளர்கள்.
ம்.
எங்களுக்கு வந்து இப்படிலாம் இல்லை, நாங்கள் அவ்வளோலாம் எங்களுக்கு வேண்டாம்ன்றோம். ஐநூறுரூவா அவ்வளோ கொடுங்க, எங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது ரூபா போட்டு கொடுங்க, ஐம்பது ரூபா போட்டு அவங்களுக்கு கொடுக்க சொல்லுங்கள், அதே எங்களுக்கு போதுமானது.
புரியுது, புரியுது. ஓ! ம்ஹ்ம்.
அதே மாதிரி இப்போ எங்கள் மாதிரி இருக்கக்கூடிய ஆளுகளுக்கு வந்து மறுவாழ்வை ஏற்படுத்தி கொடுங்க.
ம்.
திடீர்னு நாங்கள் ரோட்டுக்கு வந்துடுறோம், என்ன செய்யாமல் எங்கே இருக்கோமே என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
ம்ஹ்ம்.
அதுக்கு மறுவாழ்வை ஏற்படுத்தி கொடுங்க. ஏதோ ஒரு தொழில்முறை ஏதோ ஒரு மறுவாழ்வு ஏற்படுத்தி கொடுத்தோம் அப்படின்னா எங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ நான் வந்தது மாதிரி இன்னும் நிறைய பேர் வருவாங்க.
இப்ப அது சம்பந்தமா நீங்க அரசு அதிகாரிகள்ட்ட போய் முறையிட்டு இருக்கீங்களா? என்ன மாரி சொல்றாங்க?
ஆ நான் இது சம்மந்தமாக வந்து தொழிலாளர் போய் எல்லோ சூப்பரண்டை பார்த்தேன்.
ம்ஹ்ம்.
அவர் என்ன சொன்னார், நீங்கள் கம்பெனி மாதிரி தொழிலில் பயன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அது இங்கே இருக்காதுப்பா, அதனால் உங்களை முடிவு பண்ணுறது இது வேளாண் சார்ந்த விஷயம், நீங்கள் ஆர்டிஓ பாருங்கன்னு சொன்னாங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
நான் ஆர்டிஓ போய் பார்த்தேன். ஆர்டிஓ அவர்கள் அந்த அம்மா சாலினின்னு சொல்லி Madurai மாவட்ட ஆர்டிஓ அவர்கள், அவங்க பார்த்துட்டு இவ்வளோ அறுபத்தொரு வருஷம் இருந்தீங்களா, அவங்களே ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகிட்டாங்க.
ம்ஹ்ம்.
சரி, இது எந்த சட்டத்தில் பயன்படுத்தணும், இது என்னென்னு அந்த அம்மையாருக்கே தெரியல நான் சொல்கிறத வச்சு தெரியாமல், சரிப்பா நான் விசாரிக்க சொல்கிறேன் தாசில்தாரா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாங்க.
ம்ஹ்ம். ம்.
தாசில்தார் வந்தாங்க. தாசில்தார் விசாரிச்சு விசாரிக்காமல் வி கிராம நிர்வாக கொடுத்துட்டாங்க. இதை நான் நாலாவது மாதம் நான் கொடுத்து டெய்லி தாலுகாவுக்கு நடப்பேன், விஓவுக்கு நடப்பேன். அப்போ விஓ வந்து இப்படி பார்த்து இப்படி ஒன்று இருக்கான்னு ஏன்ட்ட கேட்குறாரு. அப்போ இது என்னன்னா, அரசு அதிகாரிகளுக்கு இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலம் சார்ந்த சட்ட திட்டங்கள் என்னன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. காவல்துறைகளுக்கும் தெரிய மாட்டேங்குது. சிவில் வழக்குகளில் தலையிடக்கூடாது, இது கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. இப்போ இங்கே நான் தொழிலாளி இங்கே வேலை பார்க்குறேன்னா இவங்க இன்னொருத்தருக்கு விற்றுட்டாங்கன்னா அதை வெளியேற்றி கொடுக்குறது கோர்ட்டு தான் அந்த சட்டத்தை பயன்படுத்தி வெளியேற்றணும். அந்த புரிதல் இல்லாத ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, ஒரு கிராம நிர்வாகம் இருப்பாங்க. அது பெரிய கொடுமை. இதில் அவங்களுக்கு என்னன்னே தெரியாமல் இது சம்மந்தமாக போய் தோட்டத்துக்காரங்க அவங்க நாம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த அந்த கொத்தடிமை சட்டமாக இருந்தாலும் சரி, சம்பளம் கொடுக்காதுன்னா பக்கத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்க ஊருக்காரவங்க, அந்த ஊர் உத கிராம உதவியாளர்கள், அவங்க மூலியமாக இவங்க இருந்தது உண்மையா, எத்தனை ஆண்டு இருந்தாங்க அப்படின்ற வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் போடணும்.
ம். ம்ஹ்ம். உண்மையா? ஆ. ம். ம். ம்ஹ்ம்.
இது நம்ம யார் சம்பளம் தர மாட்டோம்னா அவங்ககிட்டே ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க.
ஸோ இவங்க எதிர்பார்க்குற என்னன்னா, எப்போ வேணாலும் எங்களை இங்கேருந்து அப்புறப்படுத்தலாம், எங்களை ஒரு கொத்தடிமையாக கன்சிடர் பண்ணி எங்களுக்கு மறுவாழ்வுக்கான ஏற்பாடுகள் பண்ணி கொடுங்க, அல்லது இங்கே நாங்கள் வேலை பார்க்குறோம் அப்படின்னா எங்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக என்ன நீங்கள் இந்த அரசாங்கம் வந்து நிர்ணயிச்சிருக்கோ அதை எங்களுக்கு முதலாளிகள்ட்ட இருந்து வாங்கி கொடுங்கன்றாங்க. அப்படி அவங்க சொல்கிற கணக்கு பிரகாரம் பார்த்தாலுமே குறைந்தபட்ச ஊதியமாக ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா அறநூறுபா கூட வாங்குறாங்க. ஆனால் இவங்க எங்களுக்கு தினசரி ஒரு ஐம்பது ரூபா ஊதியம்னு நினச்சி நீங்கள் கால்குலேட் பண்ணி கொடுங்க அப்படின்றத எங்களோட கோரிக்கையாக இருக்குது. ஸோ இன்னும் நிறைய பேர் வந்து எங்கே இப்போ நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம இருக்கிற வாழ்க்கையை விட்டு போய் விட்டுட்டு வெளியே அனுப்பக்கூடிய சூழல் வந்துருமோ அப்படின்றதுக்காக நிறைய பேர் பேசாமல் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ யாரெல்லாம் பேசலையோ அவங்களுக்கான ஒட்டுமொத்த குரலாகவும் இருக்குன்றதுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ அதிகாரிகளுக்கும் அரசுக்கும் போய் சேரணும். இந்த தொழிலாளர்களோட பிரச்சனைகளுக்கு காது கொடுத்து கேட்கணும். சீக்கிரமே அதுக்கான தீர்வு கிடைக்கணுன்றதான் இந்த வீடியோட நோக்கமும். ஸோ தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.